வணக்கம் தமிழா. முயற்சிதான் வெற்றியை தரும். முயற்சித்து கொண்டே இரு, வெற்றி உன்னை தேடி வரும். T N P S C group one T N P S C group one official notification விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்பது விட்டுருக்காங்க. இன்றைக்கி தான் இந்த அபிஷியல் லிங்க் வந்து ஆக்டிவேட் ஆகும். இன்றைக்கி இருந்து நம்ம அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான தேர்வு பார்த்தீங்கன்னா நமக்கு மார்ச் மார்ச் மாதத்து மாதத்துலேயே வந்து வந்துடுது. பார்த்துங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங்ஸ் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வேகன்ஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒம்பது நூற்றி முப்பத்தி ஒம்பது காலி பணியிடங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி அபிஷியலாக குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா deputy collector, deputy superintendent of police, assistant commissioner இந்த மாதிரியான பதவியிடங்களுக்கு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வந்தது. இந்த மூணாம் தேதியிலேருந்து நம்ம அப்ளிகேஷன் லிங்க் அபிஷியல் லிங்க் வந்து வேகமாக ஆக்டிவேட் ஆயிரும். ஓகே, நம்ம யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம வச்சிருவோம். லிங்க் ஆக்டிவேட் ஆனோடனே நீங்களும் டிஎன்பிஎஸ்சி அபிஷியல் வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டிசம்பர் முப்பத்தி ஒன்று. இந்த தேர்வு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் முதல்நிலை தேர்வு, மெயின் தேர்வு, அடுத்ததாக இன்டர்வியூ. இந்த முதல்நிலை தேர்வு பிரிலிமினரி எக்ஸாம் எப்போ நடக்குது பார்த்தீங்கன்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் மூணு. அப்போ நமக்கு வந்து டைமிங் கரெக்டாக இருக்கிறது ரெண்டு மாதம் தான் இருக்குது. அதனால் லாஸ்ட்டாக டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ படிச்சவங்க, முன்னாடி படிச்சவங்க கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. இரண்டு மாதங்கள் தான் இருக்குது. இதை டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அண்டு பிரிலிமினரி தேர்வுக்குரிய ஃபீ, அடுத்து மெயின், இதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. தெளிவாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. அப்போ நமக்கு டைம் குறைவாக இருக்கனால நீங்கள் தெளிவாக படிக்க ஆரம்பிச்சுங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒனுக்கு வந்துட்டு பிரிலிமினரி தேர்வுக்கான டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம விரைவில் வந்து தமிழ் அகாடமி கண்டிப்பாக வந்து யூடியூப் அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து கண்டிப்பாக வந்து இதற்கான information T N P S C group one prelims தேர்வுக்குரிய test page, அதுக்கான எப்படி நம்ம ஸ்கெடியூல் வருதோ அதை தெளிவாக வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். கண்டிப்பாக டெஸ்ட் பேட்ச் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றுக்கு தமிழ் அகாடமியிலிருந்து நடத்தப்படும். Thank you.
இந்தியாவுடைய மிகப்பெரிய எஜுகேஷ்னல் ஃப்ரீ லேர்னிங் பிளாட்ஃபார்மான an academy an academy learning ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த அன் லேர்னிங் ஆப் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கு, அதாவது அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கு இல்லை டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு தமிழா அகாடமி சார்பாக சரவணகுமார் நான் வந்து வீடியோக்கள் வடிவில் பாடக்குறிப்புகள் தொடர்ந்து போட்டுக்கிறேன். இது வரைக்கும் அன் அகாடமி லேர்னிங் ஆப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முப்பது கோர்சஸ் முப்பது கோர்சஸ் இருக்குது. இந்த முப்பது கோர்ஸ் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட வீடியோகள் இருக்குது. தொடர்ந்து என்னை நீங்கள் Saravanakumar nine eight six Unacademy learning install பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து உங்களுக்கு கோர்ஸ் அண்ட் லெசன்ஸ் வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் சிலேடாகவும் பார்த்துக்கலாம், ஆஃப்லைன்லேயும் இதை பார்த்துக்கலாம், டவுன்லோட் பண்ணியும் நீங்கள் படிச்சுக்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.